தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பறிபோகும் நீர் ஆதாரங்களும் நீர் உரிமைகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் ஸ்டாலின். தமிழகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா இந்த நதிநீர் பிரச்சனை தாங்க. மற்ற வேற எந்த பிரச்சனையும் தமிழகத்துக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. தமிழகத்தோட பல பகுதிகள் மற்ற மாநிலங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. சுதந்திரம் அடைந்த காலகட்டத்துல மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது சித்தூர் ஆந்திராவுக்கு போனது, அதே போல கோலார் வந்து Karnataka வுக்கு போனது, நெல்லூர், சித்தூர், கோலார், அப்புறம் வந்து Karnataka வில் இன்னும் சில பகுதிகள், Kerala வுல இடுக்கி, பாலக்காடு உட்பட பல பகுதிகள், திருவனந்தபுரமே வந்து தமிழர்களோடதுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய நிலப்பரப்புகள் வந்து அண்டை மாநிலங்களால் பிடுங்கப்பட்டு, aandhra, Karnataka, Kerala ஆகிய மாநிலங்களால் பிடுங்கப்பட்டு மிச்ச மீதி இருக்கிற நிலம் தான் வந்து தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அளவிற்கு சுதந்திர காலகட்டத்துல நமக்கு நிறைய கொடுமைகள்லாம் நடந்தது. அதையும் தாண்டி இப்பொழுது பெரிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த நதிநீர் பிரச்சனை தான். எல்லாருக்குமே தெரியும் Karnataka காவேரி பிரச்சனை, அது எல்லாருக்கும் தெரியும். தமிழகத்துல Karnatakaக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லாருமே சொல்லுவாங்க. தமிழக மக்கள் எல்லாருக்குமே Karnatakaக்காரன் காவேரி தண்ணி கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் தெரியும். ஆனா Kerala க்காரன் அணை வந்து தடுப்பணை கட்டுறான். Kerala வில இருந்து நிறைய ஆறுகள் வந்து தமிழகத்துக்குள்ள நுழையுது. சிலந்தி ஆற்றுல இப்போ யாருக்கும் தெரியாம அணை கட்டிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் முல்லை பெரியாறு பிரச்சனை, இது தமிழக மக்களுக்கு பெரிய அளவுல தெரியல. ஆந்திராவுல வந்து பாலாறுல அதிக அணை கட்டி வச்சிருக்கான் ஆந்திராக்காரன். இப்ப புது அணை கட்ட போறான். அதற்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி போயிட்டு அடிக்கல் நாட்டுறாரு. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் தமிழக மக்களுக்கு தெரிவதில்லை. Karnatakaக்காரன் காவேரி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் தமிழக மக்களுக்கு தெரியுது. Kerala க்காரங்க என்ன பண்றாங்க, ஆந்திராக்காரங்க என்ன பண்றாங்க தமிழர்களுக்கு எதிராக, இந்த விஷயம் எதுவுமே வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பாலும் தெரிவதில்லை. அதுவும் aandhra கவர்மெண்ட் தமிழர்களுக்கு எதிராக எது செஞ்சாலும் இங்க தமிழகத்துல யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்புறம் ஆள்றவங்களே அவங்க தானே. அப்புறம் திமுக குடும்பம் தானே இங்க ஆண்டுகிட்டு இருக்கு, ஆந்திராவில இருந்து வந்த கருணாநிதி குடும்பம் தான் இங்க ஆண்டுகிட்டு இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆந்திராக்காரங்க எவ்வளவு அணை கட்டினா என்ன? பாலாறு வந்து ஆந்திராவில 23 கிலோமீட்டர் ஓடுது. அந்த 23 கிலோமீட்டர் ஓடுற பாலாறுல 29 அணை கட்டி வச்சிருக்காங்க ஆந்திராக்காரங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு அணை அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 8 அணை வந்து அதிகமா வருது. அப்ப இந்த அளவுக்கு குறைவான கிலோமீட்டர்ல வரக்கூடிய அந்த பாலாற்றுல தடுத்து அவ்வளவு தண்ணியை தடுத்து அணை கட்டி வச்சிருக்காங்க ஆந்திராக்காரங்க. இதுவரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் ஆந்திராவை எதிர்த்து பேசவில்லை. ஆந்திராவை எதிர்த்து வாயே திறக்க மாட்டாங்க. இப்போ அதே போல Kerala வை எதிர்த்தும் இவங்க வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. Karnataka வை எதிர்த்தும் இப்ப வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்ப Karnataka வுல காங்கிரஸ் ஆட்சி, அதனால திமுக வாயை மூடிட்டு இருக்கு. இதற்கு முன்னால Karnataka வுல பாஜக ஆட்சி. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, Karnatakaக்காரன் தண்ணி கொடுக்கல தண்ணி கொடுக்கலன்னு திமுக அதை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்ணாங்க. காரணம் அங்கே பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ஆனா உண்மை என்னன்னா பாஜக ஆட்சி நடந்த டைம்ல தமிழகத்துக்கு தண்ணீர் வந்து கொண்டிருந்தது, பிரச்சனையே இல்லாமல் வந்து கொண்டிருந்தது.
ஆனா காங்கிரஸ் எப்பெல்லாம் அங்க ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் அங்கே காவேரி பிரச்சனை, தமிழகத்துக்கு தண்ணி கொடுக்க கூடாதுன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்த சித்தராமையா ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாரு. அதுவும் இந்த கன்னட அமைப்புகள் எல்லாம் தூண்டி விடுவார். அந்த கன்னட அமைப்புகள் பேரெல்லாம் பார்த்தா நாயுடு ரெட்டின்னு தான் இருக்கும். ஒருத்தரும் கன்னடக்காரங்களே இருக்க மாட்டாங்க. அது தனி கதை. இந்த கன்னட அமைப்புகள்லாம் யாரு அப்படின்னு நோட்டி பார்த்தா அது எங்கேயோ போகுது ஹிஸ்டரி. இப்போ இந்த கன்னட அமைப்புகளை தூண்டி விட்டு தமிழர்களுக்கு எதிராக இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த Kerala வுல கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட், இவங்க என்ன பண்ணுவாங்க, முல்லை பெரியாறு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு, இப்ப சிலந்தி ஆற்றுல அணை கட்டிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கவே இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்காமலேயே இவங்க அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து ஸ்டாலின் ஒரு வார்த்தை கூட பேசல. கூட்டணி கட்சிங்கிறதுனால பேசலையா? இப்போ யோசிச்சு பாருங்க, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுகவோட கூட்டணி கட்சி. Karnataka வுல காங்கிரஸ், Kerala வுல கம்யூனிஸ்ட். எதிர்த்து பேசுங்க, பேச மாட்டாரு. சரி ஆந்திராவை எதிர்த்து பேசுங்க, ஐயோ aandhra எங்க ஊருங்க, அங்க இருக்க மக்கள்லாம் எங்க ஆளுங்க, நான் எப்படி எதிர்த்து பேசுறது, நான் நாயுடுவையும் எதிர்த்து பேச மாட்டேன், ரெட்டியையும் எதிர்த்து பேச மாட்டேன், அவங்க எல்லாருமே எங்க ஆளுங்க. சோ தமிழக மக்கள் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம ஆள் யாரு, நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரு, தமிழர்கள் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த பழக்கத்தை தமிழர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் அடையாள பேர் குடும்ப பேரெல்லாம் அழிச்சாங்க. ஜாதி ஒழிப்புன்ற பேர்ல குடும்ப பேரெல்லாம் பேருக்கு பின்னாடி போட விடாம அழிச்சிட்டாங்க. கேட்டா ஜாதி பேரை போடக்கூடாதுன்ட்டாங்க. சோ அதெல்லாம் போட்டா உண்மை தெரிஞ்சிடும் இல்லையா? இது வந்து ஒரு சூழ்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். கருணாநிதி செஞ்சது, கருணாநிதி வந்து பல வருஷமா ரூம் போட்டு யோசிச்சு எடுத்த ஐடியான்னு நினைக்கிறேன் இது. சோ தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுல இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு போயிட்டாப்ல. இதனால தமிழர்கள் யாரு மற்ற மாநிலத்தவர்கள் யாருங்கிற அந்த வித்தியாசமே தெரியாம போயிடுச்சு. இன்னைக்கு யாராவது வந்து வெளி மாநிலத்துல இருந்து வராங்க அப்படின்னா அவங்களே என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல ஜாதியை ஒழிப்போம் அப்படின்றாங்க. என்னங்க ஜாதியை ஒழிப்போம், அப்பதாங்க நாங்க யாருன்னு தெரியாம இருக்கோம் அப்படின்றாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து அவங்க பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆந்திராவில நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க என்கிட்டயே சொன்ன விஷயம் அதுதான், இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. சரி, இதை இப்ப நம்ம விடுவோம். இப்போ நம்ம நதிநீர் பிரச்சனைக்கு வருவோம். இப்போ Kerala கவர்மெண்ட் வந்து தண்ணி கொடுக்க முடியாது, அதாவது அணை கட்டுறாங்க, சிலந்தி ஆற்றுல குறுக்க அணை கட்டுறாங்க. இதனால தமிழகத்துக்கு வந்து வரக்கூடிய ஏற்கனவே முல்லைப்பெரியாறு பிரச்சனையை தாண்டி இந்த ஒரு நதியிலேயே அணை கட்டினாங்கன்னா என்ன ஆகும், இன்னமும் வந்து தண்ணி வராம தான் போகும். இப்ப இதை எதிர்த்து ஸ்டாலின் இன்னமும் வாய் திறக்காம கொடைக்கானல் டூர் போறாரு, அமெரிக்கா போறாரு, இதற்கு முன்னால சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்காரு. இப்ப வேற ஏதோ வெளிநாடு போறாராம், அது என்ன நாடுன்னு தெரியல, அமெரிக்கா போறாரா, ஜெர்மனி போறாரா, லண்டன் போறாரான்னு தெரியல, வெளிநாடு சுற்றுலா போறாரு. இங்க பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து அவருடைய அலுவல் பணியாக, பிரைம் மினிஸ்டருக்குன்னு சில பணிகள்லாம் இருக்கு, வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பிரதமருக்கு உரித்தான அலுவல் பணியால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு போனாரு அப்படின்னா பிரதமர் ஊர் சுத்துறாரு, நாட்டை கவனிக்கல அப்படின்றாங்க. பிரதமர் அவர்கள் வெளிநாடு போனாலும் இந்தியாவுல இங்கே கவர்மெண்ட்டை பாத்துக்கிறதுக்குன்னு அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க தமிழகத்துல இந்த திமுக குடும்பம், இவர் ஸ்டாலின் வெளிநாடு போயிடுறாரு, இன்னொரு பக்கம் உதயநிதி IPL match பார்க்க போயிடுறாரு. இப்ப இது வரைக்கும் IPL நடந்தது இல்லையா? சென்னையில நடந்த அத்தனை மேட்சையும் உதயநிதி ஸ்டேடியத்துல போய் பார்த்திருக்காரு குடும்பத்தோட, அவரோட பையனை அழைச்சிட்டு போயிட்டு. இப்ப ரீசெண்டா ஃபைனல் மேட்ச்லாம் நடந்தது, SRHக்கும் இவங்க கொல்கத்தாவுக்கும் நடந்துச்சு. சோ இந்த ஃபைனல் மேட்சை பாக்குறதுக்கு உதயநிதி ஸ்டேடியம் போயிருக்காரு. அப்ப இங்க மக்கள் பணியை விட்டுட்டு உங்களுக்கு IPL match தான் முக்கியமா? அப்போ தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழகத்துல நதிநீர் பிரச்சனை இருந்தாலும் சரி, நிலப்பிரச்சனை இருந்தாலும் சரி, மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்க கிட்ட வராதீங்க. எங்களை பொறுத்தவரையும் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழகத்தை கொள்ளடிப்போம், எங்க குடும்பத்துல வந்து நாங்க சொத்து சேர்த்து வச்சுப்போம், நாங்க சொகுசா வாழ்வோம். இதைத்தான் திமுக குடும்பம் சொல்லுது. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திமுக குடும்பம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் திருந்த மாட்டார்கள் இவர்கள். நீங்க என்னதான் வந்து பாவம் பார்த்து எப்ப 10 வருஷம் அதிமுக ஆண்டுருச்சு, சரி திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், பாவம் 10 வருஷமா எதிர்கட்சியா இருந்துட்டாங்களே நீங்க பாவம் பார்த்து ஓட்டு போட்டீங்க, அதுக்கு இப்ப வச்சுட்டாங்களா? அப்ப சொத்து வரி உயர்வு, அப்புறம் வந்து அனைத்து வரிகளும், வரின்னு என்னென்ன இருக்கோ எல்லா வரியும் உயர்வு, பத்திரம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து கரண்ட் பில்லுல இருந்து எல்லாமே உயர்வு. இதை பற்றி இங்க ஊடகங்களும் வாய் திறக்க மாட்டேங்குது, இந்த பொதுமக்களும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மீடியாக்கள், ஏன்னா இந்த மீடியாக்கள் தான் மெயின். இது வந்து திராவிடம் அப்படின்னு ஒண்ணு தமிழகத்தை பிடிச்ச சனியன். இந்த சனியை வந்து தமிழகத்தை பிடிச்சதுக்கு காரணமே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த திராவிட கட்சிகளிடம் வாங்கி தின்னுட்டு திராவிட கட்சிகளுக்கும் திராவிட இயக்கத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்களுக்கும் சொம்பு தூக்குனாங்க. அதுதான் காரணம். சோ இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான், அது அச்சு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, 1960கள்ல இருந்து இருந்த பத்திரிகைகள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியா வரைக்கும் அத்தனையுமே வந்து அத்துணை ஊடகங்களுமே ஒரு 90% ஊடகங்கள் என்பது இந்த திராவிட கட்சிகளின் சொம்பாக இருக்கிறது. அதுவும் திமுக ஆதரவாகத்தான் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல இவங்களை எப்படி வீழ்த்த முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ பொதுமக்கள் தான் சிந்திக்கணும். நதிநீர் பிரச்சனையை இவங்க சரி செய்யவே மாட்டாங்க. இதுல நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன், நல்லா நோட் பண்ணுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே Karnataka கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் மாறுது, உடனே சொல்றாங்க நாங்க அணை கட்ட போறோம் அப்படின்றாங்க. aandhra கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் பாலாற்றுல அணை கட்டுறதை பத்தி பேசல. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சொல்றாங்க நாங்க பாலாறுல அணை கட்ட போறோம். Kerala காரங்க அணை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவங்க 3 பேருக்குமே என்ன தெரியுது, தமிழகத்தை தமிழர் ஆளவில்லை, அவங்க வந்து ஆந்திராக்காரங்க தான் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க, அதனால அவங்க தமிழர்களோட நலனை பார்க்க மாட்டாங்க. இந்த திமுக குடும்பம் சொத்து சேர்க்கறதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால நம்ம எவ்வளவு வேணாலும் அணை கட்டிக்கலாம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், இந்த திமுக ஒன்னும் செய்யாது அப்படிங்கிறது இந்த 3 ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமே தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுதான் உண்மை. Karnataka காரன் வந்து காவேரியில அணை கட்டும் பொழுது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, Karnataka அணையை கட்டிக்கிட்டும்னு சொன்னவர் தான் இந்த கருணாநிதி.
அந்த கருணாநிதியோட வாரிசுகள் அந்த குடும்பத்தை தான் இன்னைக்கு வாக்களித்து நீங்க முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சிருக்கீங்க. அதே குடும்பத்தை மறுபடியும் தமிழக மக்கள் திருந்தணுங்க. நான் இப்பவும் சொல்வேன், இந்த மக்கள் என்னைக்கு திருந்துறாங்களோ அன்னைக்குதான் இந்த நாடு திருந்தும். இந்த அரசியல்வாதிகளை குறை சொல்லி ஒண்ணுமே புண்ணியம் இல்லை. நான் ஒரு உண்மையை வெளிப்படையாவே சொல்றேன். ஊர்ல மக்கள் இப்ப இந்த எலெக்ஷன் டைம்ல என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுமா? என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நமக்கு எதுக்கு வம்பு பொல்லாப்பு, எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட்டு போயிடுவோம். எப்படி எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட்டுருவோம். எவன் ஆட்சிக்கு வந்தா நமக்கு என்ன, நமக்கு காசு கொடுக்குறானா, எவன் காசு கொடுக்குறானோ ஓட்டு போட்டுருவோம். ஸோ இந்த எண்ணத்துலதான் இன்னமும் மக்கள் இருக்கிறார்கள். இதை என் காதால கேட்டேன். கிராமப்புறங்கள்ல இன்னமும் மக்கள் இப்படித்தான் இருக்காங்க. நகர்ப்புறங்கள்ல எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களின் சிந்தனையே காசு கொடுக்கறவங்களுக்கு ஓட்டு, இப்படித்தான் வந்து மக்கள் இருக்காங்க. ஸோ மக்களை வந்து இவங்க இப்படி மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஏதாவது எதிர்த்து பேசினா நம்மளை கொன்னுடுவாங்களோ, நம்மளை வாழ விட மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் இந்த மக்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு மக்களை மிரட்டியும் வச்சிருக்காங்க திராவிட இயக்கங்கள். ஸோ திராவிட கட்சிகளை பகைத்து கொண்டு இந்த மக்கள் தாமாக முன் வந்து எந்த ஒரு போராட்டத்தையும் செய்ய மாட்டாங்க. ஸோ திராவிட கட்சிகளை அழிக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரே வாய்ப்பு பிஜேபிக்கு மட்டும்தான் இருக்கு. திராவிட கட்சிகளை அழிக்கக்கூடிய அந்த தகுதி பிஜேபிக்கு இருக்கு. ஆனா பிஜேபி அதை செய்வாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிஜேபி அதை செஞ்சா மட்டும்தான் தமிழகத்துல பிஜேபியால வளர முடியும். திராவிட கட்சிகளை அழிக்காம நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம் வந்துருவோம்னு அப்படி பிஜேபி நினைச்சாங்கன்னா அது சாத்தியம் இல்லை. இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு கட்சியை அழிச்சாகணும். திமுக அழிக்கணும், இல்லைன்னா அதிமுக அழிக்கணும். ரெண்டு திராவிட கட்சியையும் நீங்க உயிரோட வச்சுக்கிட்டு ரெண்டு கட்சியையும் செயல்பட விட்டுட்டு நாங்க தமிழகத்துல ஆட்சியை பிடிப்போம்னு நினைச்சீங்கன்னா பிஜேபியால் முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே திராவிட கட்சிகள் ஒரு 65 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, மக்களை வந்து நல்லா மூளைச்சலவு பண்ணி வச்சிருக்கிறாங்க, மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. சோ உண்மை எது பொய் எதுன்னு இந்த மக்களுக்கு தெரியாத அளவுக்கு இந்த மக்களை வந்து நல்லா ஏமாத்தி வச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான் காரணம். இந்த மக்கள் வந்து ஓட்டு போடும் பொழுது நம்ம ஊர்ல யார் நிக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எம்எல்ஏவா நிக்கிறாரா, நம்ம ஏரியாக்காரர் எம்பியா நிக்கிறாரா, நம்ம ஊர்க்காரர் கவுன்சிலரா இருக்காரா, சரி அவருக்கு போடுவோன்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அது திமுக கட்சியா அது அதிமுக கட்சியான்னு கூட அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. சோ இப்ப திமுக கட்சியை சேர்ந்த நபர் ஒருத்தர், அந்த திமுக கட்சி என்ன பண்றாங்க, மேல வந்து அவங்க எவ்வளவு வேணாலும் கொள்ளடிக்கிறாங்க. ஆனா இங்க வேட்பாளரை நிறுத்தும் போது லோக்கல்ல மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒருத்தரை நிப்பாட்டும் பொழுது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்பா இவரு நல்ல மனுஷன் எம்எல்ஏ ஓட்டு போட்டுருவோம், இப்படியும் வந்து ஓட்டு போடுறாங்க. இப்ப உள்ளாட்சி தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கட்சியிலேயே உள்ளாட்சி தேர்தல்ல நிறைய ஆட்கள் நல்லவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து லோக்கல்ல தெரிஞ்ச ஆட்கள் மூலமா அவங்கள வந்து நிப்பாட்டுறது, பணம் கொடுக்கறது. ஸோ மெயின் காரணம் பணம். ரெண்டாவது உள்ளூர்ல மக்கள் செல்வாக்கு இருக்கிற ஆளை வந்து திமுக எப்படியாவது காசு கொடுத்து அப்படி நிப்பாட்ட வச்சிருவாங்க. சோ மக்கள்கிட்ட வந்து நல்லா தாஜா பண்ணி மக்களை வந்து மூளைச்சலவு பண்ணி ஏமாத்தி வச்சிருக்காங்க திராவிட கட்சிகள். அதனாலதான் திராவிடத்தை வீழ்த்த முடியல அப்படின்னு நான் சொல்றேன். திமுக அல்லது அதிமுக ரெண்டுல ஏதாவது ஒரு திராவிட கட்சியை நம்ம வீழ்த்தினா மட்டும்தான் பாஜக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும். அப்படி இல்லைன்னா மூன்றாவது பெரிய கட்சியா வரலாம். ஆனால் ஆட்சியை பிடிப்பது என்பது கஷ்டம். அப்படி இல்ல ஆட்சியை பிடிக்கணும்னா இந்த திராவிட கட்சிகளை தாண்டி அதிக அளவு பணம் செலவு செய்ய வேண்டும். இந்த மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும். ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் இந்த மக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க கிராமப்புறங்கள்ல. இது வந்து வெளிப்படையான உண்மை, நான் ஓப்பனாவே சொல்றேன். யாரும் கோச்சிக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் எதுவும் இல்லை, சரிங்களா? ஏன்னா சில பேர் வந்து என்ன இப்படி பேசுறாரு அப்படின்லாம் நினைச்சுப்பாங்க. இதுதான் யதார்த்த உண்மை. தமிழகத்தோட நிலவரம் இதுதான். இதை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழக பாஜகவும். அதே போல தமிழக மக்களாகிய நீங்களும் கொஞ்சம் திருந்துங்க. இளைஞர்களாவது திருந்துங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இன்னும் திருந்தல, நீங்களாவது திருந்துங்க. திராவிட கட்சிகளை தவிர்த்து விட்டு வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு நீங்க வாக்களிங்க. அது பிஜேபியா இருக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது ஒரு கட்சியா இருக்கலாம். தயவு செய்து திராவிட கட்சிகளை புறக்கணித்து விட்டு இளைஞர்கள் மாற்று ஒரு அரசியலை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சிடுறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.